வணக்கம். வணக்கம். எல்லாரும் திவ்ய சேமமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருப்போம். ஏன்னா கடவுளுடைய ஆசி நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கிது. அதனால் எல்லோரும் நம்ம இந்த நவராத்திரி தினம் மட்டும் அல்ல, எப்போதுமே நம்ம நல்லா இருப்போம், சேமமாக இருப்போம் கடவுளுடைய ஆசையால். நீங்கள் கொலு வீட்டில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை கோயிலில் போய் இந்த சாமிகளை தரிசனம் கண்டாலும் சரி, சில மந்திரங்கள்லாம் நீங்கள் சொல்லி சாமி கும்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். இது வந்து ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை பாடல். எப்போதுமே நம்ம வந்து சர்வமங்கள மாங்கல்யே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப நல்லது. அது குடும்பத்துக்கும் நல்லது. நம்ம கணவன் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆயுள் விருத்தி ஆகும். எந்த நேரமும் சர்வமங்கள மாங்கல்யே சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து பொன்மலை ரயில்வேல தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. அங்கே போய் பார்த்துட்டு நிறைய வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நானும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நாங்களும் திருச்சியில் தான் இருக்கோம். பொன்மலையை சேர்ந்தவங்க தான். இன்றைக்கி ரொம்ப எல்லாருமே போய் யார் வேணுனாலும் இன்றைக்கி ஃப்ரீயாக பார்த்துட்டு வரலாம். மற்ற நேரத்துலலாம் அங்கே உள்ளார அலோவ் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி எல்லாருமே போய் பார்த்துட்டு வந்தாங்க. சில மந்திரங்கள்லாம் நான் சொல்கிறேன். அந்த மந்திரத்தெல்லாம் நீங்கள் வந்து இன்றைக்கி சேர்ந்தாப்புல எல்லாமே சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது, சேமமாக இருக்கலாம். யாரும் எதுவும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. ஹலோ, வணக்கம்.
விநாயகருக்கு இன்னைக்கு அவல், பொரி, பொட்டுக்கடலை, சுண்டல், கொண்டைக்கடலை, வெள்ளை கொண்டைக்கடலை சுண்டல், சிகப்பு கொண்டைக்கடலை சுண்டல், வெல்லம், பழங்கள் எல்லாம் இன்றைக்கும் வச்சு படைக்கலாம். சாயந்தரமே படைக்கலாம். இன்றைக்கி வந்து ஒர்க் ஷாப்பில் இன்றைக்கி படைச்சாங்க. ரொம்ப விசேஷமாக இருந்தது. ரயில்வே ஒர்க் ஷாப் பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த விநாயகருக்கு நீங்கள் வந்து 3 மந்திரத்தை நீங்கள் சொல்லி கும்பிடலாம். எப்போதுமே ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த 3 மந்திரத்தையே சொல்லலாம். 3 தடவை தலையில் குட்டு போட்டுக்கிட்டு தோப்பு கரணமும் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோதந்தி பிரஜோதயாத்து. ஓம் லம்போதராய வித்மகே மகாதராய தீமகி தன்னோதந்தி பிரஜோதயாத்து. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோதந்தி பிரஜோதயாத்து. இந்த 3 மந்திரத்தை நீங்கள் சொல்லி கும்பிட்டீங்கன்னா அதே ரொம்ப ஒரு விநாயகர் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவாங்க. இந்த 3 மந்திரமும் முக்கியமான மந்திரம். அதோட கொஞ்சம் அருகம்புல் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கையில் அருகம்புல்லும் எடுத்துகிட்டு போங்க. அதை வச்சும் சாமி விநாயகருக்கு கும்பிடலாம். அந்த அருகம்புல்லை காஞ்சி போயிருக்கும், நீங்கள் அதை கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை மாதிரி நீங்கள் கேட்டு வாங்கிட்டு வந்து உலர்த்தி இடித்து பொடியாக வச்சுக்கிட்டு நீங்கள் தண்ணியில் போட்டு குளிக்கும்போது கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டு குளிச்சிங்கன்னா இந்த தீராத வியாதி, நாள்பட்ட வியாதி எல்லாமே சரியாயிடும். அதை நீங்கள் போட்டு குளித்து பாருங்கள். நம்ம உடம்பும் நல்லா இருக்கும், பொன் போல் இருக்கும். எந்த வியாதியும் வராது. சொறி சிரங்கு படைன்னு சொல்கிறாங்க, அதுவும் வராது. நம்ம வந்து கையில் அருகம்புல்லோடு போனால் எந்த காரியமும் வெற்றி தான், வெற்றி மேல் வெற்றி தான். அருகம்புல்லோடு நீங்கள், நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, போய் பாருங்கள். அருகம்புல்லை எடுத்துக்கிட்டு எப்படி உங்கள் காரியம் நடக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்வி சகாரியேஷு சர்வதா நமஸ்தே பின்னதந்தாயா நமஸ்தே சிவசூரே மம்மாபிஷ்ட பிரதோதேவ விநாயகா நமோஸ்துதே. வீரா KTC hi, வணக்கம் வணக்கம். நவராத்திரி வாழ்த்துக்கள்.
நீங்கள் எந்த ஊர்? வீரா கேடிசி எந்த ஊர்? ஹலோ, நல்லா இருக்கீங்களா? சேமமாக இருப்பீங்க. ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ புவன மாத்ரே நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி துர்க்கைக்கும் கும்பிடலாம். மற்ற அம்மன்கள்கிட்ட போனாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி கும்பிடலாம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ புவன மாத்ரே நமக. இது புவனேஸ்வரி மந்திரம். இதை சொல்லி நல்லதெல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நம்ம ஆயுள் விருத்தி ஆகணும், நம்ம வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆயுளோட நல்ல ஆயுளோடு இருக்கணும். இந்த மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். இது மகா மிருத்யுஞ்சய மந்திரம். திரியம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ்டிர்தனம் ஓர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முஷிய மாமிருதாத். திரியம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முஷிய மாமிருதாத். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வணங்கலாம். இது மகா மிருத்யுஞ்சய மந்திரம். ஸ்ரீருத்ர மந்திரம்னு ஒன்று இருக்குது. நீண்ட ஆயுள் பெறுறதுக்கும் அந்த மந்திரத்தையும் சொல்லலாம், இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தையும் சொல்லலாம். இந்த ருத்ரம் ஸ்ரீருத்ரம்னு சொல்லுவாங்க, நீண்ட ஆயுளோடு இருக்கிறதுக்கு அதையும் நம்ம சொல்லி வணங்கலாம். நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவை சொல்லி வணங்கி பாருங்களேன்.
இதெல்லாம் இந்த நவராத்திரி நாளில் இதெல்லாம் சொல்லி சாயந்தரம் மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் எல்லாமே சொல்லி வணங்கலாம். குபேர மந்திரம் கூட சொல்லலாம். ராஜாதிராஜாய பிரசக்ய சாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காம காமாய மக்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமக. இது குபேர மந்திரம். இதையும் சொல்லி பயன்பெறலாம். லக்ஷ்மியை கும்பிட்றப்ப இந்த குபேரனையும் கும்பிடுங்க. தனதானியம் எல்லாம் நம்மளுக்கு செல்வ செழிப்போடு வைப்பாங்க. ஸ்ரீ விஷ்ணு துர்கா பக்தி பாடல். இந்த புக்கு எழுதுனது நான் தான். என் பேர் துர்கா பிரியை என்கிற Indra Rajan. நிறைய புக், 1000 புக்கு அடிச்சிருந்தேன், எல்லாருக்கும் கொடுத்துருக்குறேன். இவங்கெல்லாம் கோயிலுக்கு வர்றவங்க. அருட்செய்கள் நடுப்புற உட்காந்துருக்கிறது நான்.
அஞ்சு பேட்சாக பிரித்து நாங்கள் வந்து இந்த குரூப்பு மட்டும்தான் நான் புக்கில் போட்டிருக்கோம். ஹலோ, வணக்கம் வணக்கம். மோகன புன்னகையில் முத்துக்கள் உதிர்ப்பவளே, முழுமதி கலை நிதியே, இளம் செந்தாமரை துர்கா, மோகன புன்னகையில். மஞ்சுள பாஷினி மனோகரி பரிமள நாயகியாம், மணிமகுட ஜடாதரி மந்திரத்தின் மாமணியாம், மோகன புன்னகையில். மஞ்சள் கனி கன்னி அன்னை துர்கா தேவி, செம்பவள சிலை போல் சிந்தையெல்லாம் கலந்தவளே, பாவாடை தாவணியில் பருவ குமரியம்மா, பக்தர்களுக்கென்றென்றும் பரம்பொருள் தெய்வமம்மா, மோகன புன்னகையில் முத்துக்கள் உதிர்ப்பவளே, முழுமதி கலை நிதி இளம் செந்தாமரை துர்கா, மோகன புன்னகையில்.
இன்னைக்கு நவராத்திரியில் இந்த பாட்டு சாயந்தரம் பாடுவோம். காலையில் ஒரு தடவை பாடியாச்சு. இந்த பாடல் நான் எழுதினது தான். இந்த பாடலும் கலை திதி இளம் செந்தாமரை துர்கா மோகன புன்னகையில். இந்த துர்கா பரமேஸ்வரி படமாக வச்சிருக்கிறோம். இதை விட பெரிய படம் இன்னும் அந்த பூஜை ரூமில் இருக்குது. வந்து நாங்கள் வந்து சிலையாக வச்சுருக்கிறது கோயிலில் வச்சுருக்கோம். எங்கள் வீட்டிலே கோயில் கட்டி துர்கா, விஷ்ணு துர்கா தேவியை நாங்கள் மேற்கு முகம் பார்த்து வச்சுருக்கிறோம். இவங்க தான் எங்கள் குரு. கலைவாணி சரஸ்வதி கை கூப்பி தொழுதிட்டோம், கடை கண் திறந்தருளும் கலைமகளும் நீ அம்மா. கலைவாணி சரஸ்வதி கை கூப்பி தொழுதிட்டோம், கடை கண் திறந்தருளும் கலைமகளும் நீ அம்மா.
சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. சரஸ்வதி நமஸ்துப்யம் சர்வதேவி நமோ நம. சாந்தரூபே சசிதரே சர்வயோகே நமோ நம. வெண்தாமரை மலர் மீது வீணையின் இசையோடு தண்டை சலங்கைகளும் ஜல் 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 என்று. வெண்தாமரை மலர் மீது வீணையின் இசையோடு தண்டை சலங்கைகளும் ஜல் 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 என்று. நித்யானந்தே நிராதரே நிஷ்கலாயே நமோ நம. வித்யாதாரே விசாலாட்சி வேதாந்தாயே நமோ நம. நித்யானந்தே நிராதாரே நிஷ்கலாயே நமோ நம. வித்யாதாரே விசாலாட்சி வேதாந்தாயை நமோ நம. வேதாயை வேதரூபாயை வேதாந்தாயை நமோ நம. குணதோஷ விவர்ஜின்யை குணதீப்தியை நமோ நம. புகழ்கல்வி செல்வம் தந்து புகழோடு வாழ வைப்பாள். பூஜா நேரங்களில் பூபாலம் இசைத்திடுவாள், பூபாலம் இசைத்திடுவாள்.